தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து வாசுகி என்ற பாம்பையும் மந்தார மலையையும் வைத்து அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தார்கள். பாற்கடலை கடைந்தபோது பல அரிய பொருட்களும் தெய்வங்களும் செல்வங்களும் வெளிவந்தன. முதலில் வெளிவந்தது இந்த உலகையே அழிக்கும் சக்தி கொண்ட கொடிய விஷம். சிவபெருமான் இந்த விஷத்தை அருந்தினார். பார்வதி தேவி அவர் கழுத்தை பிடிக்க விஷம் தொண்டையிலேயே நின்று சிவன் நீலகண்டன் ஆனார். செல்வத்தின் அதிபதியான திருமகள் வெளிவந்து மகாவிஷ்ணுவை தன் துணையாக ஏற்றுக்கொண்டார். துரதிர்ஷ்டத்தின் தேவியான மூதேவி, இவர் லட்சுமிக்கு முன்பே வெளிவந்ததாக கருதப்படுகிறார். Dhanvantari, மருத்துவ தெய்வமான இவர் கையில் அமுத கலசத்துடன் வெளிவந்தார். சந்திர பகவான் வெளிவந்து சிவபெருமானின் தலையில் இடம் பெற்றார். வாருணி, மது மற்றும் போதைக்குரிய தேவதை, இவரை அசுரர்கள் எடுத்துக்கொண்டனர். அடுத்து ஐராவதம், 4 தந்தங்கள் கொண்ட இந்திரனின் வெள்ளையானை வெளிவந்தது. அதைத் தொடர்ந்து 7 தலைகள் கொண்ட வெள்ளை குதிரை வெளிவந்தது. இது தேவலோகத்தில் இடம் பிடித்து கொண்டது. Kamadhenu, வேண்டியதை கொடுக்கும் தெய்வீக பசு. Kalpavriksha, வேண்டிய வரங்களை கொடுக்கும் தெய்வீக மரம். பாரிஜாதம், வாடாத மலர்களை கொண்ட ஒரு தெய்வீக மரம். மிகவும் பிரகாசமான விலையுயர்ந்த இரத்தினம். இதனை விஷ்ணு அணிந்து கொண்டார். பஞ்சஜன்யம், விஷ்ணுவின் தெய்வீக சங்கு. அப்சரஸ்கள், ரம்பா, மேனகா போன்ற அழகிய தேவலோக நடன மங்கையர்கள். இறுதியாக அனைத்துக்கும் காரணமான சாகாவரத்தை அளிக்கும் அமிர்தம் வெளிவந்தது.